நீர் என்னை அன்பு செய்ய நான் யார் இயேசுவே? நான் வெறும் களிமண் தானே, என்னில் எதை கண்டீர் இயேசுவே? என்னில் எதை கண்டீர் இயேசுவே? நீர் என்னை அன்பு செய்ய நான் யார் இயேசுவே? நான் வெறும் களிமண் தானே, என்னில் எதை கண்டீர் இயேசுவே? என்னில் எதை கண்டீர் இயேசுவே?
மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவழிபாட்டின் கடைசி நாட்களிலே எருசலேமின் அழிவை பற்றி இயேசு கூறிய இறைவாக்கும் அவர் வருமுன் தோன்றும் அறிகுறிகளும் வாசகமாய் அமைகின்றன. முரண்பாடுள்ள அல்லது குழப்பங்கள் நிறைந்துள்ள நம் வாழ்வு நிலைகளைக் கண்டு திகிலடையாதிருக்க இன்றைய திருவழிபாடு நல்வழி காட்டுகிறது. பொதுவாக வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டால் அது முரண்பாடுகள் நிறைந்த ஒரு புதிரான பெட்டகம். சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்து போராடச் சொல்கிறது. உலகத்தோடு ஒத்துச்செல் என்கிறது இன்னொரு மனம். பாரத்தை எடுத்து விடு இறைவா என்பது பலவீனம். பாரத்தை தாங்க பரந்த முதுகைத்தா என்பது ஆன்மீகம். உனக்கு நீ வாழ் என்பது மனித இயற்கை. பிறருக்காக உன்னை மற என்பது உன்னத அழைப்பு. இறப்பிலே வாழ்வு, அழிவாலே உயிர்ப்பு, இவைகள் முரண்பாடுகள் அல்லவா? இவற்றிற்கெல்லாம் நம் அன்றாட வாழ்வின் செயற்பாடுகளே தீர்ப்பு என்பதை இன்றைய நற்செய்தி உணர்த்துகிறது. இன்றைய வாசகத்திலே குழப்பங்கள், கொள்ளை நோய், பஞ்சம், நிலநடுக்கம், வானத்தின் அறிகுறிகள், அச்சமூட்டும் நிகழ்ச்சிகள் பற்றி கூறுவது திருவழிபாட்டு இலக்கிய மரபில் அமைந்துள்ளது. அதன் பொருள், துன்பங்கள் நம் வாழ்வில் வரும்போது இறை வருகைகளை பற்றி, இறைவனின் தீர்ப்பு பற்றி நாம் எண்ணி நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டுகோளாக அமைய வேண்டும் என்பதாகும். அதோடு உங்களை சுத்திகரியுங்கள், தூய்மைப்படுத்துங்கள், தீமை செய்வதை விட்டுவிடுங்கள், நீதியை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவுங்கள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்காக வழக்கு நடத்துங்கள் என்று ஏசாயா இறைவாக்கினர் கூறுகின்ற நல்ல படிப்பினைகளை நினைக்க தூண்டுகின்றன. இவைகளை இதயத்தில் கொண்டு நம்மையே ஒவ்வொரு நாளும் தயார் செய்து இயேசுவை சந்திக்க இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
காலையில் மலரும் மலர் போல் நான், மாலையில் வாடும் இதழ் போல் நான். காலையில் மலரும் மலர் போல் நான், மாலையில் வாடும் இதழ் போல் நான். இறைவா நான் ஒரு கொடும் பாவி, இறைவா நான் ஒரு கொடும் பாவி, பல முறையும்மை மறுதலித்தே. இயேசுவே நீ என்னில் எதை கண்டே?